Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன்ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் ஈஸியான ரூட் தான். கூகுளில் போய் லக்கி சில்க் அடிச்சனால உங்களுக்கு அழகா லொகேஷன் காமிச்சிரும். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். பஜார்லேருந்து நியரஸ்ட் தான் நம்மளோட ஷாப் இருக்கு. அதனால ஈஸியாக நம்ம ஷாப் நீங்கள் வந்துடலாம். இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் ஆல்ரெடி நேற்று உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டுட்டேன். ஆஹ் கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் நம்ம இன்னைக்கு போட போகிறோம். சூப்பரான ஒரு அழகான ஒரு saree, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் ப்ரீமியம் குவாலிட்டி கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ அதுக்காக தான் ரொம்ப நாள் லேட் ஆயிடுச்சு. இப்போ அது கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகான saree, just four ninety five. கண்டிப்பாக இந்த ரேட்டு சான்ஸே இல்லை. நீங்கள் ரெண்டு saree எடுக்கிற ஒரு ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா. உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். ஏன்னா ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லெஸ் ப்ராஃபிட் தான். அதனால தான் என்னால் ரெண்டு பீஸ் வரையும் நான் ஐம்பது ரூபா ஷிப்பிங் உங்களுக்கு வாங்குறேன். இல்லாட்டினா வாங்க மாட்டேன். ஆஹ் உங்களுக்கு எப்பவுமே சீப்பாக கொடுக்கணும் ஒரே நோக்கம் தான். அதனால தான் இன்றைக்குமே அது கொண்டு வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆஹ் எப்படி நம்ம சேனல் நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் யூடியூப்ல போய் லக்கி சில்க்னு அடிச்சீங்கனால போதும், நம்ம சேனல் வந்துடும். உங்களுக்கு என்னெல்லாம் வீட்டுக்கு தேவையோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் அதிலே நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டேரெக்டாக நீங்கள் வந்துக்கலாம். ஆஹ் அதனால திருப்பி ஒரு டைம் சொல்லிடுறேன், நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. அது வந்து உங்களுக்கு திருப்பி நான் போடுற ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி, இந்த சூப்பரான ஒரு பெஸ்ட் சாரின்னே சொல்லலாம். ஆஹ் கேரளா வெட்டிங் டிஷ்யூவை பொறுத்தவரையும் நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்பவே ஹைலைட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு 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 லாவெண்டர் கலர், ஒரு சாரி ஒரு பிங்க் ஷேட் மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு பிளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு பிளவுஸ். சாரியோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லைட் லெஸ் வெயிட்டா தான் இருக்கும். நீங்க யாரும் பயந்துட வேண்டாம் சாரி வெயிட்டா இருக்குமா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு. சாரி வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் அவ்வளவுதான் மொத்தமா வெயிட் இருக்கும். ரொம்ப நல்ல சேலை. இன்னொன்று என்னன்னா ஸ்பெஷல் என்னன்னா நீங்க சர்ஃப் வாஷே பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சாரி இது. இது உள்ள டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகா இருக்கும். உங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சாரி ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு பர்பிள் கலர் தான் நம்ம பாக்குறோம். மோஸ்ட் எல்லாருமே இந்த கலர் அதிகமா கேட்பாங்க, பர்பிள் கலரு. பாருங்க, இது வந்து பல்லு. இது வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலரு. இது பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு நான் வைக்கிறேன். டக்குன்னு வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பர்பிள் கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலரு. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இது பாருங்க, கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கியூட்டான ஒரு கலரு. இந்த கலர்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர்ஸ் வரும். இந்த ஸோ கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து பிங்க் ஷேடு மாதிரி ஒரு கலர் சொன்ன பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பீஸ் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. அது போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்ல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமா ஆஹ் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு ஜிபே பண்ணிருங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அடுத்தது பாருங்க, மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ஸ்கிரீன்ஷாட்டுக்காக தான் உங்களுக்கு நான் எடுத்து மெயினாக வைக்கிறேன். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கோல்டன் கலர்மா. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதோட இன்னொரு பேர் ஒன்று இருக்கு, தங்க வேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கலர் அந்த மாதிரி ரொம்பவே க்யூட்டா இருக்கும் ஷைனிங் டைப்ல. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஸ்வீட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு கிரீன் கலர்ல அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள பாருங்க கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்ட அட்டகாசமா இருக்கு. இப்ப பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கலர் பாருங்க, சூப்பரான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு. பர்பிள் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க பிங்க் கலர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தாணி கொடுத்து ஒரு ரொம்பவே அழகான சாரின்னு சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. பாருங்க எவ்வளோ க்யூட்டான ஒரு சாரீ பாருங்க. உங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபரே கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல எல்லாமே வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டினால கண்டிப்பாக இது வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஒரு சாய்ஸாகவே இருக்கும். பாருங்க முந்தானி, இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபுல் டிசைன் வந்துடும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு கிரீன் கலரு. ஸோ அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. மு- பல்லு பிளவுஸ் எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்குமா. நான் எல்லாமே ஒவ்வொன்றா விரிச்சு காமிக்கிறதுக்கு நீங்க எது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது காமிக்கிற பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க. இதுவுமே ஒரு ஃப்ளாரல் டிசைன் தான். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு காம்பினேஷனு. இந்த இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பரா இருக்குமா. எந்த கலருமே நீங்க அவாய்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே ஒரு ஆஹ், வித்தியாசமான கலர்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்க தாராளமாக சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர் ஷேட்ல தான் பல்லு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க கோல்டு கலரு, சூப்பரான ஒரு கோல்டு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம கியூட்டான ஒரு கலரு. இதா சாரி ஃபுல்லாமே டிசைனு, பல்லு பிளவுஸு எல்லாமே கிராண்டா இருக்கும். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. பிக்கப் பண்ணிக்கோங்க பாய். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான கிரீன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேன்சி ஃபிளவர்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலா. இங்க பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி, நல்ல கிராண்டான முந்தானி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஜக்கார்டு பிளவுஸே கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க பர்பிள் கலரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் போட்ட மயில் கிடையாது, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த சாரி இதுலயும் மயிலும் இருக்கு மேங்கோவும் இருக்கு, ரெண்டுமே கலந்துருக்கு. இங்க பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா பாடி, இங்க பாருங்க இது வந்து பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. எல்லாமே கிராண்டான சாரி, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அட்டகாசமா கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. அடுத்தது பாருங்க கிரீன் கலரு. இங்க பாருங்க இதுல மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ஒரு மூவ்மெண்ட்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இங்க பாருங்க அந்த கலர் அந்த காம்பினேஷன் அந்த மாதிரி செம்ம அழகான கிரீனு. ரெகுலர் கிரீன் கிடையாது, இது வந்து டிஃப்ரெண்டான கிரீன்னு சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குமா. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையா நான் காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்க அடுத்த கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க அழகான ஒரு பிங்க் கலரு, சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு சூப்பரா கொடுத்துருக்காங்க டிசைனு. ரொம்பவே அழகா இருக்கு பேட்டர்ன் எல்லாமே. இப்ப பாருங்க ஓப்பன் பண்றேன் பாருங்க, செம்ம கியூட்டான ஒரு கலரு. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கிராண்டான சாரின்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க சாரி. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, கோல்டன் கலரு. ஸோ இதுல நாலு கலர் வரனால டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் எல்லா டிசைனுமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லா கலெக்ஷன் எல்லா டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும். எந்த கலர்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலர், ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. இந்த இது பாருங்க பீச் கலரு. இங்க பாருங்க பீ சாரி பீச்சில் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு colour, lavender colour, purple colour, sorry purple கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு பார்டர். இதுவுமே சூப்பரா இருக்கு சாரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான ஒரு டிசைனே சொல்லலாம் இதை பொறுத்த வரையும்.
போட்டு போட்டு நிமிஷமா இருக்கணும் போட்டு. இந்தா. அது அது இல்லை, ஐநூற்றி சில்லற, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி போட்டுரு. அது கீழே உள்ளது வந்து டூ நைன்டி ஃபைவ் போட்டுருந்தா. இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டன் கலர்ல ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செமக்கு கீழே உள்ளது நம்ம டி டி இந்தா முப்பத்தேழு ஐம்பது போட்டுரு. இந்தா இது ஒன்று பாருங்க. இது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு டிசைனு, ரொம்பவே க்யூட்டான ஒரு சாரி, டிஃப்ரெண்டாக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இந்தா இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு சாரி. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எது டி இல்லை? டி இருக்குமா? நீ மாந்துமா கொடுமா, பிக்க பண்ணிக்க. நான் எடுத்தேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர் ஷேட்ல தான் பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு சாரி. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம அழகா இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அஹ், வித்தியாசமான ஒரு கோல்டு கலர்ல நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து ஒரு வெட்டிங்க்கு கட்டணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க இதை சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோக்குள்ள ஒரு டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, நல்ல ஒரு மேங்கோ டிசைனு, கொடி மாதிரி ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அதனாலே சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சான ஒரு பேட்டர்ன்ல இருக்கு. இப்ப பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான கிரீன் கலரு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். செம்ம கியூட்டான ஒரு கலரு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. அதுலயே பாருங்க, இந்த கலர் ஒன்று இருக்கு. அதையும் இப்போ காமிக்க மறந்துட்டேன். இந்த பாருங்க, ஃபைனல் கலரு, ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரி. இந்த ஃபுல் கோல்டுல ரொம்பவே கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபோஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் நம்ம நினைச்ச கலர் கிடைக்காது. அப்புறம் ஆஹ் கிடைச்ச கலர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த அலாட்மெண்ட் வந்துச்சுன்னா ஒரு ஹண்ட்ரட் பீஸ் வரும். ஹண்ட்ரட் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் டேக்குள்ள எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அப்புறம் நீங்க ரெண்டு நாள் கழிச்சு வந்து மாதிரி இந்த சாரி ஆஃபர்ல போட்டீங்களா வந்து கொடுங்கன்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. அதனால மேக்ஸிமம் இன்னைக்கு வீடியோ பாக்குறவங்க இன்னைக்கே நீங்க வந்தீங்கன்னா இந்த சாரி கண்டிப்பா அவைலபிள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அவைலபிளான்னு கேட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துக்கங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்த உடனே நான் வீடியோல போட்டோடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். நான் எப்பவுமே ஆஃபர்ல தான் கொண்டு வருவேன். அதனால சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால நீ மேக்ஸிமம் நீங்க ஆன்லைன்ல புக் பண்றது பெஸ்ட். புக் பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா கலெக்ஷன் கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.